ஏழு வருஷத்துக்கு பிறகு இந்திய பிரதமர் மோடி அவர்கள் சைனாவுக்கு போயிருக்கிறாங்க. மிக முக்கியமான கூட்டத்தை போய் அட்டன் பண்றாங்க. எஸ்சிஓ அப்படிங்கக்கூடிய ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன். ஏற்கனவே ஒரு மாசத்துக்கு முன்னாடி பிரிக்ஸ் கூட்டமைப்புல நம்ம இருக்கிறதுனால பத்து பர்சன்டேஜ் எக்ஸ்ட்ரா வரிய அமெரிக்கா போட்டிருக்கிறாங்க. இப்போ இந்த ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன் அப்படிங்கக்கூடிய எஸ்சிஓ மீட்டிங்ல இந்திய பிரதமர் சைனால போய் கலந்துக்கிறதால என்ன பாதிப்பு இந்தியாவுக்கு வரப்போகுது? பிரிக்ஸ் கூட்டமைப்பை விட மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இந்த எஸ்சிஓ கூட்டமைப்பை அமெரிக்கா பார்க்கறாங்க. இது குறித்து அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பல பத்திரிகைகள் தொடர்ச்சியா கட்டுரை எழுதிட்டு இருக்கிறாங்க. ஏன் பிரிக்ஸ் கூட்டமைப்பை விட இந்தியா எஸ்சிஓ கூட்டமைப்பில் இருக்கிறது அமெரிக்காவுக்கு இவ்வளவு பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்துது? இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒட்டுமொத்தமான புவிசார் அரசியல் என்ன? வணக்கம், இது தமிழ் குரல், நான் உங்கள் Sathyaraj. ரெண்டாயிரத்தி எட்டுக்கு பிறகு முதல் முறையாக இந்திய பிரதமர் சைனாவுக்கு போயிருக்கிறார். கிட்டத்தட்ட இந்த ஒரு ஆறு ஏழு ஆண்டுகள்ல பாத்தீங்க அப்படின்னா இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் இடையில பார்டர் இஷ்யூல நடந்த சில முரண்பாடுகள், அதாவது ரெண்டு இராணுவத்துக்கும் இடையில நடந்த மோதல்களை மையமாக வச்சு இந்த ஏழு ஆண்டுகள்ல எந்த டிப்ளமசியுமே இல்லாம நிறுத்தி வைக்கப்பட்டிருந்துச்சு. இந்த கடந்த ஒரு வாரம், குறிப்பாக கடந்த ஒரு மாதமாகவே பாத்தீங்க அப்படின்னா சீனாவினுடைய வெளியுறவு அமைச்சர் திரு வாங்கி அவர்கள் வந்து இந்தியாவுக்கு வந்தாரு. இங்க ஒரு பேச்சுவார்த்தை நடந்துச்சு. அது மட்டும் இல்லாம இந்தியாவை சார்ந்த வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் அவர்களா இருக்கட்டும், டிஃபென்ஸ் மினிஸ்டர் ராஜ்நாத் சிங்கா இருக்கட்டும், இல்ல இந்தியாவினுடைய பாதுகாப்பு ஆலோசகர் திரு அஜித் தோவலா இருக்கட்டும், எல்லாருமே சைனாவை விசிட் பண்ணாங்க. இது எல்லாமே வேக வேகமாக கடந்த ஒரு மாதத்துல நடந்துச்சு. அந்த ஒரு மாதத்துல எடுக்கப்பட்ட முடிவு தான் பாத்தீங்க அப்படின்னா நேரடியாகவே மோடி அவர்கள் ஷாங்காய் கோஆபரேஷன் மீட்டிங்ல வந்து அட்டன் பண்றதாக உறுதி செய்யப்பட்டுச்சு. இதுக்கு முன்னாடியும் எஸ்சிஓ மீட்டிங் நடந்துச்சு. அந்த மீட்டிங் எல்லாம் அவர் போகாம இருந்தாரு. ஆனா இந்த மீட்டிங் சைனாவில நடக்குது. சைனாவுக்கு போகாம இருந்த இந்திய பிரதமரா இருக்கட்டும், இந்தியாவினுடைய முக்கியமான அதிகாரிகளா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே இந்த ஒரு மாசத்துல போயிருக்கிறாங்க. இதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய அரசியலே இருக்கு. சரி, அந்த அரசியலுக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இந்த ஒரு மாதத்துல பாத்தீங்க அப்படின்னா சைனாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான உறவுகள் எப்படியெல்லாம் வந்து ஒரு முன்னேற்றத்தை அடைஞ்சிருக்கு அப்படின்னா, முதல்ல பாத்தீங்கன்னா டைரக்ட் ஃபிளைட் டு சைனா, சைனாவுக்கு நேரடியான ஃபிளைட் கடந்த ஆறு ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு வந்து நேரடியாக நிறைய ஃபிளைட்டை வந்து விடுறாங்க. ரெண்டாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா மோடியுடைய இந்த எஸ்யூஓ விசிட். மூணாவது முக்கியமானது என்ன அப்படின்னா உரி இந்தியா பகுதிகளுக்கு இடையில் இருந்தக்கூடிய ஒரு முரண்பாடு. நான்காவது விஷயம் என்ன அப்படின்னா அடுத்தது ரெண்டு முக்கியமான யாத்திரைகள், ஒன்னு மவுண்ட் கைலாஸ், இன்னொன்னு மான்சரோவர் யாத்திரை. இதுக்கெல்லாம் வந்து அலோவ் பண்ணாம இருந்தாங்க, இப்போ அலோவ் பண்ணிருக்காங்க. ஸோ அப்ப இந்த கடந்த ஒரு பதினஞ்சு இருபது நாட்களுக்குள்ள இது எல்லாமே வேக வேகமாக நடக்குது, ப்ராப்பர் டிப்ளமசியோட நடக்குது. இது மட்டும் இல்லாம பாத்தீங்க அப்படின்னா இந்தியா வந்து நேரடியாக வந்து ரஷ்யா கிட்ட இருந்து ஆயிலை வாங்கி அதை வந்து சுத்திகரிப்பு செஞ்சு, அதாவது ஒரு பெட்ரோல் ப்ராடக்ட்ஸை மாற்றி ஐரோப்பிய நாடுகளுக்கு டைரக்டா விற்க முடியாத பல சூழல்கள் எழுந்திருக்கு. அதாவது குறிப்பா, அதாவது இன்னும் ரொம்ப துல்லியமாக சொல்ல போனா இந்தியாவில் இருக்கக்கூடிய நயரா அப்படிங்கக்கூடிய ஒரு நிறுவனம், இந்த நிறுவனம் வந்து அதனுடைய நாற்பத்தி ஒன்பது சதவீத பங்கு வந்து ரஷ்யாவினுடைய அரசு நிறுவனத்தினுடைய பங்குகள். இப்ப ஏதோ ஒரு வகையில் ரஷ்யாவினுடைய அரசு நிறுவனத்தோடு இந்தியாவில் இருக்கக்கூடிய தனியார் நிறுவனம் சேர்ந்து ஒப்பந்தத்துல உருவாக்கப்பட்டதான் இந்த நயரா நிறுவனம். இந்த நயரா நிறுவனத்துக்கு சர்வதேச அளவுல குறிப்பாக ஐரோப்பிய யூனியன் நேரடியான தடை விதிச்சிருக்கிறாங்க, செகண்ட் லெவல் சாங்ஷன்ஸ் போட்டிருக்காங்க. அந்த நிறுவனம் எந்த விதமான வங்கி போக்குவரத்து வச்சுக்க முடியாது, அவங்களுடைய கப்பல்கள் வர முடியாது. இது மாதிரி கடுமையான ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு இந்த நயரா நிறுவனத்துக்கு. இப்ப என்ன நடந்திருக்கு அப்படின்னா, கடந்த ஒரு பத்து நாட்களுக்குள்ள இந்த சீனா இந்தியாவுக்கு இடையிலான நெருக்கம் அதிகமான உடனே இந்த நயரா நிறுவனத்தினுடைய பெட்ரோல் இருக்கு பாத்தீங்களா, அதாவது பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே சைனாவுக்கு ஏற்றுமதி ஆக ஆரம்பிச்சிருக்கு. குறிப்பாக மலேசியா, சைனா இந்த ரூட்ல வந்து அதிகமாக சேல்ஸ் ஆக ஆரம்பிச்சிருக்கு. இது எல்லாத்தையும் நீங்க ஒட்டுமொத்தமா எடுத்து வச்சு பாத்தீங்க அப்படின்னா கடந்த ஒரு பத்து பதினஞ்சு நாள், அதாவது ஒரு ஒரு மாசம்னே வச்சுக்கலாம், இந்த ஒரு மாசத்துல இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையிலான ராஜதந்திர உறவுகள் மிகப்பெரிய முன்னேற்றம் அடைஞ்சிருக்கு. இது அமெரிக்கா கண்கொத்தி பாம்பாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்னடா திடீர்னு இந்தியாவும் சைனாவும் இவ்வளவு க்ளோஸா நெருங்கி போறாங்களே அப்படிங்கிறத பாக்குறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன் இதுதான் இன்னைக்கு வந்து அமெரிக்காவுக்கு ஒரு மிகப்பெரிய தலைவலியா இருக்கு. ஒரு மாசத்துக்கு முன்னாடி பிரிக்ஸ் மாநாட்டில் எடுத்த முடிவுகளை கண்டு கடுமையா கோபம் கண்டாங்க யார்? அமெரிக்கா. பிரிக்ஸ் மாநாட்டில் யார் யாரெல்லாம் கலந்துக்கிறாங்களோ, யார் யாரெல்லாம் பிரிக்ஸ் நாடா இருக்கிறாங்களோ அவங்க மேல நாங்க எக்ஸ்ட்ரா வரி போடுவோம் அப்படின்னு சொல்லி மிரட்டினாங்க. யாரும்? அமெரிக்கா மிரட்டினாங்க. மிரட்டினது மட்டும் இல்லாம நம்ம மேல வரியும் எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க. பிரிக்ஸ் நாடுகள் எல்லாத்துக்கும் ஒரு பத்து சதவீதம் எக்ஸ்ட்ரா வரின்னு போட்டிருக்காங்க. பிரிக்ஸ் அப்படிங்கிறது ஒரு கூட்டமைப்பு தான். அந்த கூட்டமைப்பில் எந்தெந்த நாடுகள் இருக்காங்க அப்படின்னா பிரேசில் இருக்காங்க, இந்தியா இருக்காங்க, சைனா இருக்காங்க, ரஷ்யா இருக்காங்க, சவுத் ஆப்பிரிக்கா இருக்காங்க. இந்த அஞ்சு எக்கானமியுமே ஃபாஸ்டஸ்ட் க்ரோயிங் எக்கானமி. இது இல்லாம இன்னும் பல நாடுகள் வந்து ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி நாலுகளுக்கு பிறகு நிறைய பேர் சேர்ந்திருக்காங்க. அதுல ஈரானும் உள்ளடக்கம். ஸோ அப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிரிக்ஸ் நாடுகளினுடைய பொருளாதார வளர்ச்சி இருக்கு பார்த்தீங்களா, இந்த பொருளாதார வளர்ச்சி அவங்க குறிப்பாக பிரிக்ஸ்னு ஒரு கரன்சியே கொண்டு வர போறாங்க. அதாவது டாலருக்கு நிகராக வேறொரு கரன்சியை வர்த்தகத்துக்கு கொண்டு வர்றாங்க. இதை எல்லாத்தையும் பார்த்து கடுப்பான அமெரிக்கா ஏற்கனவே பிரிக்ஸ் நாடு மேல பத்து பர்சன்டேஜ் எக்ஸ்ட்ரா வரி வேற போட்டிருக்காங்க. இந்த நேரத்துல எஸ்சிஓ மாநாடு, அதாவது ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன் மாநாடு, இது ரொம்ப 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 முக்கியம். பிரிக்ஸை விட ரொம்ப ஆபத்தானதாக அமெரிக்கா பார்க்கக்கூடியது இதுதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல பாத்தீங்க அப்படின்னா சோவியத் யூனியனுடைய உடைவுக்கு பிறகு ரஷ்யாவும் சைனாவும் ஒன்னா சேர்ந்து இந்த ஷாங்காய் கோஆபரேஷன் மாதிரியான ஒரு நிறுவனத்தை உருவாக்க முயற்சி பண்ணி ஒரு சின்ன ஒரு டைப் உருவாக்கியிருந்தாங்க. அதுக்கு பிறகு அபிஷியலா ரெண்டாயிரத்தி ஒண்ணுல தான் பாத்தீங்க அப்படின்னா இந்த ஷாங்காய் கோஆபரேஷன் வந்து உருவாகுது. அதாவது யூஎஸ்எஸ்ஆர் இருந்துச்சு இல்லையா, சோவியத் ரஷ்யா, இந்த சோவியத் ரஷ்யாவினுடைய உடையுது. அந்த உடைவில் இருந்த சில நாடுகளை ஒன்று சேர்த்து கொண்டுதான் ரஷ்யாவும் சீனாவும் இந்த கூட்டமைப்பை தொண்ணூத்தாறுல இனிஷியலா துவங்குறாங்க. அதுக்கு பிறகு நிறைய நாடுகள் வந்து இன்னைக்கு பத்து நாடுகளுக்கு மேல அதிகமா இருக்கு. அதுல ஒரு பெர்மனன்ட் மெம்பர்ஸா ஒரு ஸ்ட்ராங்கான பாடியாக ஒரு பத்து நாடுகள் இருக்காங்க. அதுல குறிப்பாக ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா சைனா, கஜகஸ்தான், கிர்கிஸ்தான், தஜகிஸ்தான் இது மாதிரியான நாடுகள் இருந்தாங்க. பிற்பாடு பாத்தீங்க அப்படின்னா இந்தியா, பாகிஸ்தான் இது மாதிரி பல நாடுகள் ஒன்று சேர்ந்து இன்னைக்கு ஒரு சக்தி வாய்ந்த கூட்டமைப்பா இது மாறி இருக்கு. ஏன் அமெரிக்காவுக்கு இது ஒரு பெரிய சிக்கலா மாறுது அப்படின்னா சைனா, ரஷ்யா, இந்தியா, அது மட்டும் இல்லாம பாகிஸ்தான், இவங்களோட சேர்ந்து ஈரான், இவங்க எல்லாருமே ஒன்னா இருக்கிறாங்க. இன்னைக்கு ஒட்டுமொத்த உலகத்தினுடைய மக்கள் தொகையின் அடிப்படையில பாத்தீங்க அப்படின்னா இந்த எஸ்சிஓ நாடுகள் இருக்காங்க இல்லையா, அவங்க சரிக்கு சமமா இருக்காங்க. கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டுல இருந்து நாற்பத்தஞ்சு சதவீத மக்கள் இந்த எஸ்சிஓ நாடுகள், இந்த பத்து நாடுகளுக்குள்ள இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம பாத்தீங்க அப்படின்னா ஒட்டுமொத்தமான உலக பொருளாதாரத்தில் இருபத்தி மூணு சதவீதம் இந்த நாடுகளுக்குள்ளதான் இருக்கு.
அதாவது எக்கானமி வைஸா சொன்னா, நீங்க பர்ச்சேசிங் பவர் ஜிடிபி வைஸா சொன்னீங்க அப்படின்னா தேர்ட்டி சிக்ஸ் பர்சன்டேஜ் வந்து மொத்தமாவே இந்த எஸ்சிஓ நாடுகளுக்குள்ளதான். அப்ப இதுல இருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, பொலிட்டிக்கலாவும் சரி, எக்கனாமிக்கலாவும் சரி, பாப்புலேஷனாவும் சரி, கல்ச்சுரலாவும் சரி, ஏன்னா இது ஒரு விதமான யூரேஷியன் நேஷன்ஸ், ஆசிய நாடுகளுடைய டாமினேஷன் இதுக்குள்ள அதிகமா இருக்கு. ஸோ இப்போ கலாச்சார ரீதியாகவும் சரி, முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்ட்ராங்கான நாடுகளுடைய ஒரு கூட்டமைப்பாக இருக்கு. இந்த கூட்டமைப்பு ஒரு மிகப்பெரிய அச்சத்தை ஏற்படுத்துகிறது யாருக்கு அப்படின்னா அமெரிக்காவுக்கு. ஏன்னா பிரிக்ஸை விட இது ரொம்ப ஆபத்தானதா பாக்குறாங்க. பிரிக்ஸ் கூட பாத்தீங்க அப்படின்னா ஐந்து நாடுகளை கொண்ட கூட்டமைப்பாக ஆரம்பத்திலிருந்தே துவங்குச்சு. ஆனா எஸ்சிஓ பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா, அதாவது சோவியத் ரஷ்யா இருந்த காலகட்டத்தில் வார்ஷா பேக்ட்னு ஒரு ராணுவ அமைப்பு இருந்துச்சு. அதாவது ராணுவ நாடுகளுடைய கூட்டமைப்பு நேட்டோக்கு எதிராக. அது உடைந்து கலைந்த பிறகு அதுக்கு பிறகான ஒரு ராணுவ கூட்டமைப்பாகவே இது உருவாயிருக்கு அப்படிங்கறத அமெரிக்கா முதல்ல இருந்தே பார்த்திருக்காங்க. இந்த எஸ்சிஓவினுடைய கட்டமைப்பே பாருங்க, Treaty on deepening military trust in borders regions in Shanghai. அதாவது சைனாவா இருக்கட்டும், இல்ல ரஷ்யாவா இருக்கட்டும், இந்தியாவா இருக்கட்டும், இதனுடைய பார்டர்ஸ், இதனுடைய மிலிட்ரியை மையமாக வச்சே இந்த எஸ்சிஓல ஒரு முக்கிய பங்கு இருக்கு அப்படின்னு சில எக்ஸ்பர்ட்ஸ் வந்து அல் ஜசீரா பத்திரிகையில் எழுதியிருக்காங்க. ஸோ அப்ப ஏதோ ஒரு வகையில பாத்தீங்க அப்படின்னா இது வெறும் பொருளாதார அரசியல் கூட்டமைப்பு மட்டுமல்ல, ராணுவ கூட்டமைப்பாகவும் இது தொடர்ந்தால் மிகப்பெரிய ஆபத்து அமெரிக்காவுக்கு இருக்குன்னு அமெரிக்கா ஃபீல் பண்றாங்க. இதுல அடுத்தபடியா நமக்கு வரக்கூடிய முக்கியமான ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, அது ஏன் இந்த ஒரு மாசத்துல இந்தியா இவ்வளவு நெருக்கம் காமிக்கிறாங்க சைனா கூட அப்படின்னா, அதுக்கு முக்கியமான காரணம் ட்ரம்ப் தான். ட்ரம்ப் நம்ம மேல ஐம்பது சதவீதம் வரி போட்டிருக்கிறார், சைனா மேல முப்பது சதவீதம் வரி போட்டிருக்கார். ஆசிய நாடுகளிலேயே இந்த எஸ்சிஓல இருக்கக்கூடிய நாடுகள் இருக்கு பாத்தீங்களா, இதுலயே அதிகமான வரி போட்டப்பட்ட நாடு ஒரு நாடுனா அது இந்தியா தான். அந்த பெருமை இந்தியாவுக்கே சாரும். எக்கச்சக்கமான வரி போட்டு வச்சிருக்காங்க, ஐம்பது பர்சன்டேஜ். அது இல்லாம சில ப்ராடக்ட்ஸ் பாத்தீங்கன்னா இன்னொரு பதினஞ்சு பர்சன்டேஜ், அறுபத்தஞ்சு பர்சன்டேஜ் வரைக்கும் வரி வந்து இந்தியாவினுடைய பொருள்களின் மீது அமெரிக்கா போட்டிருக்கிறாங்க. ஸோ அப்போ இந்தியாவினுடைய பொருள்களின் மீது இவ்வளவு வரி போட்டு ட்ரம்ப் வந்து நம்மள ஒரு நெருக்கடி கொடுக்குறாரு. அவர் கேட்டா எதுக்குன்னு சொல்றாரு அப்படின்னா, நீங்க வந்து ரஷ்யா கிட்ட இருந்து ஆயில் வாங்குறீங்க, அந்த ஆயிலை வாங்கி உங்க நாட்டில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் ஐரோப்பிய நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யறாங்க, இதனால உங்க நாட்டில் இருக்கக்கூடிய சில முதலாளிகள் பயங்கர லாபம் சம்பாதிக்கிறாங்க, அவங்க ரஷ்யாவுக்கு பணத்தை கொட்டி கொடுக்குறாங்க, ரஷ்யா அந்த லாபத்துல உக்ரைன் மேல தாக்குதல் நடத்தி மக்களை கொண்டுகிட்டு இருக்காங்க. சோ ஏதோ ஒரு வகையில மணி லாண்டரிங் மாதிரி இந்தியா நிறுவனங்கள் உக்ரைன் யுத்தத்துக்கு ஒரு லாண்டரிங் வேலை பண்றாங்க அப்படின்னு சொல்லி அமெரிக்காவினுடைய மூத்த அதிகாரிகள், இன்னும் சொல்ல போனா ட்ரம்ப்புடைய அட்வைசர்களே நேத்தெல்லாம் பேட்டி கொடுத்து பயங்கர பரபரப்பு ஏற்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ இந்தியா ரஷ்யா கிட்ட இருந்து ஆயில் வாங்குறது அமெரிக்காவுக்கு ஒரு பிரச்சனையா இருக்கு. அது ஒரு பிரச்சனை மட்டும் கிடையாது, இன்னொரு பிரச்சனையும் இருக்கு. இந்தியா தன்னுடைய விவசாய சந்தை இருக்கு பாத்தீங்களா, அதை இறுக்கமா மூடி வச்சிருக்கிறாங்க. அதை திறந்து விடணும். அதாவது அமெரிக்காவிலிருந்து பருத்தியா இருக்கட்டும், அமெரிக்காவிலிருந்து பால் பொருளா இருக்கட்டும், அமெரிக்காவிலிருந்து சோயா பீன்ஸா இருக்கட்டும், அமெரிக்காவிலிருந்து மக்காச்சோளமா இருக்கட்டும், இதை எல்லாத்தையும் கொண்டு வந்து இந்தியாவில விற்கணும், அதுக்கு நீங்க உங்க சந்தையை திறந்து விடுங்க அப்படின்னு சொல்லி இந்தியாவை கடந்த பல ஆண்டுகளாக மிரட்டிட்டு வர்றாங்க. அதுல குறிப்பாக அமெரிக்காவினுடைய துணை ஜனாதிபதி வான்ஸ் அவர்கள் வெளிப்படையா பல இடத்துல சொல்லிட்டாரு, அவர் கடந்த ஏப்ரல் மாசம் இந்தியாவுக்கு வந்தப்போ வெளிப்படையா இந்தியாவிலே சொல்றாரு, நீங்க உங்களுடைய விவசாய சந்தையை திறந்து விடணும் அப்படிங்கிறாரு. அங்க விவசாயம் பண்றவன் ஒரு பர்சன்டேஜ் தான் அமெரிக்கால. பல்லாயிரம் லட்சக்கணக்கான ஏக்கர், ஆயிரம் கூட சொல்ல முடியாது, லட்சக்கணக்கான ஏக்கர் நிலத்தை மிஷினரி வச்சு உழுதுட்டு போயிட்டே இருக்கிறான். அங்க இருக்கக்கூடிய மாடுகள்லாம் இருக்கு பாத்தீங்களா, அதுக்கெல்லாம் முழுக்க முழுக்க மாமிசம் போட்டு மாமிசத்துல இருந்து பால் கறந்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இவங்க பேசுறாங்க. அப்ப ஏதோ ஒரு வகையில மாமிசம் மாமிசம் இல்லாத ரெண்டாவது விஷயம். அங்க மிகப்பெரிய பண்ணைகள் இருக்கு, லட்சக்கணக்கான மாடுகளை வந்து அடைச்சு வச்சு பால் கறந்து மிகப்பெரிய பண்ணைகள் உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. ஸோ அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் விவசாயமா இருக்கட்டும் கால்நடையா இருக்கட்டும் அது ஒரு ஃபேக்டரி. அங்க ஒரே ஒரு பர்சன்டேஜ் மக்கள் தான் அதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. கோடிக்கணக்கில் ப்ரொடியூஸ் பண்ணிட்டே இருக்காங்க. உலகத்தில் இருக்கக்கூடிய பல நாடுகளுக்கு டன் கணக்கில் ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்காங்க. கலிபோர்னியா மாதிரியான ஹார்பர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க விவசாய பொருட்களை ஏற்றுமதி பண்ணக்கூடிய மாநிலமாவே அது செயல்பட்டு இருக்கு, துறைமுகங்களா செயல்பட்டு இருக்கு. குறிப்பா பத்து பதினோரு மாநிலங்கள்ல கடந்த ஒரு வருஷமாவே, குறிப்பா கடந்த ஆறு மாசத்துல விவசாய பொருட்களின் உற்பத்தி எல்லாமே தேங்கி கிடக்கு அமெரிக்கால. பல நாடுகள் அதை வாங்குறத நிறுத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த சூழ்நிலையில இந்தியா தனது சந்தையை திறந்து விட்டுருச்சுன்னு வச்சுங்களேன், எல்லாத்தையும் கொண்டு வந்து இந்தியாவில கொட்டிடலாம் அப்படின்னு பாக்குறாங்க. ஸோ இந்தியா அதை திறந்து விட மாட்டேங்குது. அப்போ ஒரு பக்கம் ரஷ்யாவில இருந்து ஆயில் வாங்கி உக்ரைன் யுத்தத்தை நிறுத்துறதுக்கு இந்தியா தயாரா இல்லை. இந்த ஆயிலை வாங்கி சுத்திகரிப்பு செஞ்சு ஐரோப்பிய நாடுகளுக்கு விற்கிறதால இந்தியாவில் இருக்கக்கூடிய சில தனியார் நிறுவனத்துக்கும் அரசு நிறுவனத்துக்கும் கொள்ளை லாபம். ஆனா மக்களுக்கு எந்த லாபமுமே இல்லை. அது ஒரு தனி சாப்டர். இந்த யுத்தத்தில் இந்த ஐம்பது சதவீத வரியால் இந்திய மக்கள் நேரடியாக பாதிக்கப்படுகிறார்கள். ஆனா ரஷ்யாட்டிருந்து ஆயில் வாங்குறதால இங்க இருக்கக்கூடிய ரிலையன்ஸ் அம்பானியா இருக்கட்டும், இல்ல நயரா நிறுவனமா இருக்கட்டும், இல்ல இன்னும் பல நிறுவனங்களா இருக்கட்டும், இந்த நிறுவனங்கள் பல்லாயிரம் கோடி சம்பாதிக்கிறாங்க. அது நமக்கு எந்த பிரயோஜனமே இல்லை அப்படிங்கிறது தனி சாப்டர். ஸோ அப்போ ஏதோ ஒரு வகையில இந்த ரெண்டு விஷயத்துக்காக இந்தியாவை தொடர்ச்சியாக ட்ரம்ப் மிரட்டி ஐம்பது சதவீத வரி போட்டிருக்கிறார். ஸோ அப்போ அந்த ட்ரம்ப்போட வரி விதிப்பு நம்ம மீதான மிரட்டல் இருக்கு பாத்தீங்களா, இந்த மிரட்டல் நமக்கு மட்டும் கிடையாது, ரஷ்யா, சீனா எல்லா நாடுகளுக்குமே இருக்கிறதுனால ஸோ எதிரிக்கு எதிரி நண்பன் அப்படிங்கிற அடிப்படையில அமெரிக்காவிடமிருந்து ராஜதந்திர நகர்வுகளை நகர்த்திட்டு இப்ப சைனா கூட ரொம்ப ரொம்ப க்ளோஸ் ஆக மூவ் பண்றாங்க இந்தியா. இது வெறும் அமெரிக்காவுக்கு எதிரான நடவடிக்கை மட்டும் நினைச்சிடாதீங்க. ஏற்கனவே பாத்தீங்க அப்படின்னா இந்திய பொருளாதாரம் அப்படிங்கிறது, குறிப்பாக இந்தியாவினுடைய ஏற்றுமதி இறக்குமதி அப்படிங்கிறது முழுக்க முழுக்க சீனாவை நம்பி தான் இருக்கு. அமெரிக்காவை நம்ம டிபெண்ட் பண்றதை விட சைனாவை நம்பி தான் இருக்கிறோம். இதுல குறிப்பா ஒரு சின்ன விஷயம், இப்ப காய்ச்சல் தலைவலி நமக்கு வருதா இல்லையா, இதுக்கு நம்ம ஒரு ஆன்டிபயோட்டிக் போடுவோம், அஸ்ட்ரோமைசின் போடுவோம். இது ஏறத்தாழ தொண்ணூத்தி ஏழு புள்ளி ஏழு சதவீதம் இருக்கு பாத்தீங்களா, அதை நம்ம வந்து சைனாட்ட இருந்தா இறக்குமதி பண்ணிட்டு இருக்கோம். சாதாரண ஒரு டேப்லெட் அஸ்ட்ரோமைசின், அதாவது வந்து நம்ம என்ன சொல்ல போனா ஆன்டிபயோட்டிக், இது மாதிரி எல்லா ஆன்டிபயோட்டிக் மருந்துகளா இருக்கட்டும், இல்லை சுகர் டேப்லெட்டா இருக்கட்டும், இந்தியாவுக்கு தேவையான அனைத்து மெடிக்கல் ப்ராடக்ட்ஸினுடைய மூலப்பொருள் இருக்கு பாத்தீங்களா, இந்த மொத்த மூலப்பொருளுமே எங்க இருந்து நம்ம இறக்குமதி பண்ணிட்டு இருக்கோம்னா சைனாவில இருந்து தான். சைனா ஒரு மூணு மாசம் இந்தியாவுக்கு அவங்களுடைய மெடிக்கல் ம மருந்து பொருட்களை வந்து சப்ளை பண்ணாம விட்டாங்க அப்படின்னா இந்தியாவினுடைய ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டே குழஞ்சு போயிடும், மிக மோசமாக பாதிக்கப்படும். அங்கிருந்து மூலப்பொருளை வாங்கி இந்தியா அதை வந்து ப்ராடக்ட்ஸாக மாற்றி அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணுது, பல நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணுது. ரொம்ப குறைவான பொருள் விலையில ஜென்ரிக் மெடிசின்ஸாக வித்துக்கிட்டு இருக்கோம், அது வேற கதை. ஸோ அப்படி ஏற்றுமதி செஞ்சு விற்கிறாங்க பார்த்தீங்களா, அதுக்கு அமெரிக்கா தடை போடல. இங்கே தான் அமெரிக்கா ஒரு ஷார்ப்பான ஒரு பிளே பண்றான். என்ன அப்படின்னா, இந்தியாவினுடைய எல்லா பொருள் மேலெல்லாம் வரி போடலை, மருந்து பொருட்கள், இன்னும் சில முக்கியமான பொருட்கள் இருக்கு பார்த்தீங்களா, இது எல்லாமே அமெரிக்கா நம்மளை டிபெண்ட் பண்ணி இருக்கு, அது மேலாம் வரி போடலை அவங்க. நம்ம சைனாவை நம்பி இருக்கிறோம். இப்போ சைனா கிட்ட இருந்து மூலப்பொருளை வாங்கி இங்கே மாத்திரையா தயாரிச்சு நாம் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கெல்லாம் ட்ரம்ப் வரி போடலை, மற்ற ப்ராடக்ட்ஸ்க்கு வரி போடுறான். இன்னும் குறிப்பா சொல்ல போனா இந்தியாவை தவிர்த்துட்டு மற்ற நாடுகள்ல ரொம்ப சீப்பா என்னென்ன பொருள்லாம் வாங்க முடியுமோ அந்தந்த நாடுகளுக்கு ஏற்ற மாதிரி வரி அவர் போடுறாரு. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து இந்தியாவில் டெக்ஸ்டைல்ஸ் நம்ம வந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்கோம். நம்ம இல்லை அப்படின்னா நம்மளை விட சீப்பா பங்களாதேஷ், வியட்நாம், பாகிஸ்தான் இவங்க சப்ளை பண்றாங்க. ஸோ அப்போ இந்தியா கிட்ட இருந்து நிறுத்திட்டு இந்த நாடுகள்ட்ட இருந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி தன்னுடைய இறக்குமதிக்கு எந்த பாதகமே இல்லாம வேலையை தான் அவர் செய்கிறாரு. உண்மையிலேயே தைரியமான ஆளா இருந்தா ட்ரம்ப் இந்தியாவிலிருந்து எந்த மருந்து பொருள் வேண்டாம்பா அப்படின்னு அவர் சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம், அவ்வளவுதான், மூணே மாசத்துல அமெரிக்கால பிரச்சனை வரும். ஸோ அப்போ ட்ரம்ப் ரொம்ப தெளிவாக அவருக்கு ஏற்ற மாதிரியான ஒரு பொருளாதார தடையை வந்து விதிச்சுக்கிட்டு இருக்காரு. அதாவது இந்தியா பாதிக்கப்படும், அமெரிக்கா பாதிப்பு இல்லாம தவிர்க்கிறதுக்கு என்ன வேலையை செய்யறாரு. ஆனா இந்த சூழ்நிலையில இந்தியா சைனாவோடு ரொம்ப ரொம்ப க்ளோஸா போயிருக்கிறாங்க. இந்த சைனாவோடு இவங்களுடைய நெருக்கம் இருக்கு பாத்தீங்களா, இந்த நெருக்கம் அப்படிங்கிறது இந்தியாவுக்கு எந்த அளவுக்கு சாதகம் எந்த அளவுக்கு பாதகம் அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்திருக்கு. ஏன் அப்படின்னா ஏற்கனவே இந்தியா சைனாவை நம்பிதான் வாழ்ந்துகிட்டு இருக்கு பொருளாதார ரீதியாக. ஸோ நான் இப்பதான் சொன்ன பார்த்தீங்களா, அசித்ரோமைசின் தொண்ணூத்தி ஏழு பர்சன்டேஜ். அது மட்டும் கிடையாது, மருந்து பொருட்களுடைய மூல மூலப்பொருட்கள் கிட்டத்தட்ட எழுபது எண்பது சதவீதம் சைனாவை டிபெண்ட் பண்ணி தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா நாம டெய்லி யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இந்த லேப்டாப் இருக்கு பார்த்தீங்களா, லேப்டாப்பு, டேபு, செல்போன்ஸு கிட்டத்தட்ட எண்பது பர்சன்டேஜ் அதனுடைய ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாமே சைனாவை நம்பி தான் இருக்கு. இது மட்டும் இல்லாம ஒரு சாதாரணமான ஒரு எம்ப்ராய்டிங் மிஷினரி வச்சு இங்க எவ்வளவு பேர் பொழைச்சிட்டு இருக்காங்களே இந்தியாவில, தையல் மிஷின், எம்ப்ராய்டிங் மிஷினரி, அதுல கிட்டத்தட்ட பாத்தீங்க அப்படின்னா தொண்ணூத்தோரு பர்சன்டேஜ் சைனாவில தான் இறக்குமதி பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பாத்தீங்க அப்படின்னா எலக்ட்ரானிக் கூட்ஸ், ஒட்டுமொத்த எலக்ட்ரானிக் கூட்ஸ்ல நைன்டி சிக்ஸ் பர்சன்டேஜ் சைனால இருந்தா வந்து நம்ம இறக்குமதி பண்ணிட்டு இருக்கோம். இது மட்டும் இல்லாம நம்ம மொபைல் ஃபோன்ஸ், சிலிக்கான் வேஃபர்ஸ், அது மட்டும் இல்லாமல் அந்த பேனல்ஸ், இது எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தி ஆறு பர்சன்டேஜ் வந்து சைனால தான் நம்ம இறக்குமதி பண்ணிட்டு இருக்கோம். இது மட்டும் இல்லாமல் இந்த ரினியூவபிள் எனர்ஜிக்கு தேவையான மொத்தம், அதாவது இந்த சூரிய மின் உற்பத்தி இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் காற்றாலை மின் உற்பத்தி, இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க சைனால உற்பத்தி ஆகி எண்பத்தி ரெண்டு சதவீதம் அங்கிருந்து தான் வந்துகிட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாம இங்க என்ன பொருளை வேணாலும் உற்பத்தி பண்ணலாம், கார் கூட உற்பத்தி பண்ணலாம், அதுக்கு தேவையான அந்த லித்தியம் பேட்டரி இருக்கு பாத்தீங்களா, அது எழுபத்தஞ்சு சதவீதம் சைனால இருந்து தான் வந்துகிட்டு இருக்கு. ஸோ அப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான உற்பத்தி நிறுவனங்கள், அது கார்ல இருந்து மருந்து நிறுவனமா இருக்கட்டும், இல்லை செல்போன் நிறுவனமா இருக்கட்டும், இல்லை இந்த லேப்டாப்பா இருக்கட்டும், சாதாரண எம்ப்ராய்டிங் மிஷினரியா இருக்கட்டும், எல்லாமே எழுபத்தஞ்சுல இருந்து தொண்ணூறு சதவீதம் சைனாவை நம்பி தான் ஏற்கனவே நம்ம இருக்கிறோம். நமக்கும் அவர்களுக்குமான இந்த ட்ரேடு டெபிசிட்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஏற்றுமதி இறக்குமதியில் இருக்கக்கூடிய பற்றாக்குறை, அது ரொம்ப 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 அதிகமா இருக்கு. அதாவது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு டேட்டாவை எடுத்து வச்சு பார்த்தாலே நமக்கு தெரியும், இந்தியாவிலிருந்து சைனாவுக்கு ஏற்றுமதி ஆனது மொத்தமா பதினாலு பில்லியன் டாலர். ஆனா சைனாவிலிருந்து நம்ம எவ்வளவு இம்போர்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா நூத்தி பதிமூணு பில்லியன் டாலர் அளவுக்கான பொருள்களை நம்ம இறக்குமதி பண்ணியிருக்கோம். அதாவது நம்ம ஏற்றுமதி பண்ணதை விட கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு மடங்கு ஆறு மடங்கு அதிகமாக நம்ம இறக்குமதி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அவ்வளோ தூரம் நம்ம சைனாவை டிபெண்ட் பண்ணி தான் இருக்கோம். நமக்கும் அவங்களுக்குமான ட்ரேட் டெபிசிட் கடந்த இருபது ஆண்டுகள்ல ரொம்ப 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 அதிகமாயிருச்சு. ட்ரேட் டெபிசிட்னா வேற ஒன்றும் இல்லை, நம்ம வெறும் பதினாலு பில்லியன் டாலர் தானே ஏற்றுமதி பண்றோம், அங்கிருந்து வர்றது இப்போ நூத்தி பதிமூணு பில்லியன் டாலரா இருக்கு இல்லையா? இந்த தொண்ணூத்தி ஒன்பது பில்லியன் டாலர்ஸ் டிஃபரன்ஸ் இருக்கு பாத்தீங்களா? இந்த டிஃபரன்ஸை தான் வந்து நம்ம ட்ரேட் டெபிசிட்னு சொல்றோம். ட்ரேட் டெபிசிட் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா மிக மிக ஆபத்து. ஏன் அப்படின்னா ஒரு நாட்டை நம்பி நாம் இருக்க வேண்டிய சூழல் ஏற்படும். அதாவது ஒரு நாட்டுடைய பொருளாதாரத்தை நம்பி நம்ம நாடு இருக்க வேண்டிய சூழல் ஏற்படும். அதனாலதான் பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில இந்த ட்ரேட் டெபிசிட்டை பேலன்ஸ் பண்ண முயற்சி பண்ணுவாங்க. இல்லைன்னு வச்சுங்களேன், நாம வந்து காசு கொடுத்து தான் வெளிநாட்டிலிருந்து பொருளை இறக்குமதி பண்ண முடியும். நாம டாலர் வேல்யூல தான் இறக்குமதி பண்றோம். ஸோ அப்போ முதல்ல பாத்தீங்க அப்படின்னா ஃபாரெக்ஸ் ரிசர்வ்ல ஒரு பெரிய சிக்கல் வரும். அதாவது அந்நிய செலாவணி கையிருப்பு பார்த்தீங்களா, அது நாம சைனாவை டிபெண்ட் பண்ணி இருக்க வேண்டிய நிலைமைக்கு வருவோம். ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா லோக்கல் மேனுஃபேக்சர்ஸ் எல்லாருமே பாதிக்கப்படுவாங்க. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சிவகாசியிலேருந்து பட்டாசு உற்பத்தியாளர்கள்லாம் ஒரு காலத்தில் போராட்டம் பண்ணாங்க. நீங்க வந்து சைனாவிலிருந்து பட்டாசு வாங்குனீங்க அப்படின்னா எங்களுடைய பட்டாசு உற்பத்தி பாதிக்கப்பட்டுரும் அப்படின்னு சொன்னாங்க. அது நியாயமான கருத்து. இதே மாதிரி தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்திய உற்பத்தியாளர்கள் சைனாவிலிருந்து வரக்கூடிய சீப்பான ப்ராடக்ட்ஸால மிக மோசமாக பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இறக்குமதி அப்படிங்கிறது டிபெண்டபிலிட்டியா மாறும்போது மிக மோசமான பாதிப்பு ஏற்படும். அதுல குறிப்பாக லோக்கல் மேனுஃபேக்சர்ஸ் வந்து எவால்வ் ஆக மாட்டாங்க. இதனால சிறு குறு தொழில் நிறுவனங்கள் அசையும். இது மட்டும் இல்லாம நம்மளுடைய கரன்சி மதிப்பு வந்து குறைஞ்சிரும், அது வந்து டெப்ரிசியேட் ஆகும். ஸோ அப்போ இது மாதிரி பல விஷயங்கள் ஒரு நாட்டை ஒரு நாட்டினுடைய இறக்குமதியை நம்பி இருந்தால் இந்தியாவுக்கு பாதிப்பு ஏற்படும். அப்ப இந்தியாவும் அப்ப இந்த சூழ்நிலையில இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் ஏற்கனவே பாத்தீங்க அப்படின்னா ஒரு நூறு பில்லியன் டாலர் வந்து ஒரு ட்ரேட் டெபிசிட்டா இருக்கு. இந்த சூழ்நிலையில இன்னுமே சைனாவோடு இந்தியா ரொம்ப க்ளோஸா போகும்போது நம்ம எக்கானமி ஒட்டுமொத்தமாக சைனாவிடம் சரண்டர் ஆக வேண்டிய நிலைமை வந்துடும் அப்படின்னு சொல்லி இங்க இருக்கிற எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் தொடர்ச்சியாக எச்சரிக்கை பண்றாங்க. சோ அப்ப இதெல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக எடுத்து வச்சு பார்க்கும்போது அமெரிக்கா நம்மை கைவிட்டிருக்குது. இந்த நேரத்துல இந்தியா சைனாவோடு நெருக்கத்தை அதிகப்படுத்தி இருக்கிறது. ஆனால் இந்த நெருக்கமே கூட இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஆபத்தாக எதிர்காலத்தில் முடிய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பல எக்ஸ்பர்ட்ஸ், பொருளாதார அறிஞர்கள் தொடர்ச்சியாக இன்னைக்கு கூட ஹிந்துல எழுதி பல கண்டனங்களை வந்து தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. சோ அப்ப இந்தியாவினுடைய நெருக்கம் அப்படிங்கிறது இந்தியாவுக்கு என்ன சாதக பாதகங்களை ஏற்படும் அப்படிங்கிறத நாம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இது குறித்து அடுத்தடுத்த செய்திகளும் அடுத்தடுத்த ஆய்வுகளும் என்ன அப்டேட் ஆகுதுன்னு நம்ம பார்ப்போம்.